நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். திதி இன்று இரவு ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். நாமயோகம் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் இரவு ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை, அதாவது பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினோரு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய தினம் நேத்திரம் இரண்டு கண்ணும் முழுவதும் இன்னைக்கு திறந்திருக்கும். அதே போல ஜீவன் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை அரை ஜீவன் இருக்கும், பின்பு அதுவும் இருக்காது. ஜீவன்னா உயிர் அப்படின்னு அர்த்தம். சரி, இன்றைய தினம் வியாழக்கிழமை. தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு இன்றைய தினம் செய்யலாம். அதே போல ஏழு நாட்டு சனி, சனி மகாதிசை இருப்பவர்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய் தோஷத்தை பத்தி ஒரு விளக்கத்தை கொடுக்க போறேன். நிறைய பேர் செவ்வாய் தோஷம்னா ரொம்ப பயப்படுறாங்க. அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. செவ்வாய் தோஷம் இருந்தால் அது ஒரு யோகமாக கூட மாறும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இந்த சிம்மராசிக்கெல்லாம் யோகாதிபதியா வரக்கூடியவர். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் நலம் இதெல்லாம் வந்து நிறைய வரக்கூடிய வாய்ப்பு ஒரு காலகட்டம் வரும்போது. சரி, அதை பத்தி பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேது பகவானும், விருச்சிகத்தில் மாந்தி பகவான், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த கண் திருஷ்டி பொடி எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு, இது போட்ட பிறகு எங்களுக்கு ஓரளவுக்கு வியாபாரம் கூட நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் ஐஸ்வர்ய பொடி, இந்த ஒரு எந்திரம், அந்த எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏவல் பில்லி சூனியம் செய்வினை எல்லாம் விலகி அந்த இடத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் கொண்டு வரக்கூடிய ஒரு எந்திரம் அது. குலதெய்வ அருள் கிடைக்கும், வீட்டிற்குள் வரும். ஆனால் அது வச்சு பூஜை பண்ணணும். சும்மா வாங்கி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டா எந்த ஒரு இதுக்குமே வந்து சக்தி வராது. நம்ம உடம்பு சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க அப்படின்னா அதை சாப்பிட்டாதான் உடல்நிலை சரியாகும். அதே போல தான் தினந்தோறும் அதுக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு இல்லை துளசியோ ஏதோ ஒன்று வச்சு வாசனை பூக்கள் எப்பொழுதுமே ஒரு எந்திர சக்தி வரணும் அப்படின்னா வாசனை பூக்கள் வைக்கணும். அப்பதான் அதுக்கு வந்து சக்தி அதிகமாக வரும். அதனால அதை வச்சு நீங்கள் டெய்லி தூப தீபம் ஏதோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியம், பால் கூட வைக்கலாம், சின்னதாக வைக்கலாம், இல்லை பானகம் கலக்கி கூட வைக்கலாம். ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லத்தை போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் ஏலக்காவை போட்டு பானகம் மாதிரி கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அந்த எந்திரம் நிறைய பேர் வாங்கி அவர்களுக்கு நல்லது நடந்திருக்குன்னு நிறைய சொல்கிறாங்க. உண்மையிலே அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒற்றுமை வருது, பேசாதவங்க கூட பேசுகிறாங்க, சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா குடும்பம் ஒற்றுமை ஆகும்போது யார் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, நான் முதல்ல நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா அதுதானே எங்களுக்கெல்லாம் தேவை. ஒரு ஜோதிடர் அப்படின்னா என்ன, அந்த குடும்பத்தில் சந்தோஷம் நிலவ வேண்டும், அதுதான் அங்கே இருக்கிற விஷயம், வேற ஒன்றும் சார். அதே போல தனவசியம், பணவசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், இது அனைத்திற்கும் குடும்ப ஒற்றுமை. கணவன் மனைவி பிரிந்திருந்தால் ஒற்றுமை நிலவ ஒரு அந்த செப்பு கம்பில ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுப்போம். அது நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக ஒற்றுமை நிலவுது. வராதவங்க கூட வந்து பேசுவாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு நிறைய. வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. இங்கு ஆஃபீஸில் இருக்கிறவங்க உங்களுக்கு பேசுவாங்க, என்னன்றதை விளக்கத்தை கொடுப்பாங்க. சரி, இப்பொழுது செவ்வாய் தோஷம் விளக்கும். ஏன்னா நிறைய பேர் செவ்வாய் தோஷம்னா பயப்படுறாங்க. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு ஏழாம் வீட்டுல செவ்வாய் இருந்தால் திருமணம் பண்ணலாம். ஏன் தெரியுங்களா? ஏழாம் வீட்டுல செவ்வாய் இருந்து திருமணம் பண்ணால், பெண்ணுக்கு செவ்வாய் இருந்தால் ஆண் சுகமாக இருப்பார்கள், ஆணுக்கு செவ்வாய் இருந்தால் பெண் சுகமாக வாழ்வார். தாங்க இருக்கிற விஷயம். அதனால செவ்வாய் இருக்குன்னு விட்டுடாதீங்க. சரி, அதற்கு அந்த செவ்வாய் தோஷத்தை விளக்கக்கூடிய கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த கோவில் வந்து ஸ்பெசிபிக்கான ஒரு கோவில். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி செல்லும் வழியில் சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தேனிமலை அப்படின்ற கிராமத்துல அழகிய ஒரு முருகன் கோவில் இருக்கு. இங்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்களும் பெண்களும் தொடர்ந்து ஏழு செவ்வாய்க்கிழமைகளில் அந்த செவ்வாய் ஓரை காலத்தில் இங்க வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு மலையை வலம் வந்து வணங்கினால் விரைவில் தோஷம் நீங்கி திருமண வரம் கைகூடும். அதே போல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகக் கடவுளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் எதிரி தொல்லை விலகும். ஏன்னா நிறைய செவ்வாய் தான் நமக்கு எதிரியே உருவாக்கி கொடுப்பார், கடனையும் உருவாக்கி கொடுப்பார். அதே மாதிரி கடன் அடைவதற்கும் எதிரி தொல்லை ஒழிவதற்கும் அவர் தான் அங்க வழிவகுப்பார். அதனால இந்த எதிரிகள் தொல்லை ஒழியணும் அப்படின்னா பங்குனி உத்திர நாளில் அதே போல புதுக்கோட்டை திருமயம், பொன்னமராவதி, அன்னவாசல் முதலான பல ஊர்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுக்கும் பால்குடம் சுமந்து வந்து வழிபடுவார்கள். மலையடி வாரத்தில் சுனை ஒன்று உள்ளது, அது ஜொனைன்னு சொல்லுவாங்க, நீர் ஊற்று. அந்த நீர் ஊற்றில் நீராடிவிட்டு முருகப்பெருமானை தரிசித்தால் சகல தோஷங்களும் நீங்கும். கார்த்திகை நட்சத்திர கார்த்திகை நட்சத்திர நாட்களில் இந்த முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடுவது விசேஷம். ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு மாலை சாத்தி திருமாங்கல்ய பூஜை செய்து வழிபட்டால் விரைவில் கல்யாண வரம் கூடும். இதை செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி செல்லும் வழியில் தேனிமலை அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் அழகிய ஒரு முருகன் கோவில். சென்று செவ்வாய் தோஷத்தை விளக்கக்கூடிய முருகப்பெருமான் அங்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு திருமண தடை விலகும். இதெல்லாம் செலவில்லா, ரொம்ப செலவில்லாத பரிகாரம், வேற ஒன்றும் கிடையாது. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பாருங்க. இன்றைய தினம் கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு வெற்றிலை எடுங்க. அதுல ஒரு பாக்கு, கொட்டை பாக்கு, களிப்பாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பாக்கு, சிறியதா வசம்பு துண்டு, பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு ரூபா காயின், இதை வச்சு நான்கா மடித்து மஞ்சள் நூல் சுற்றி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. போகிற காரியம் சிறப்பாக நடக்கும். பண வரவு இருக்கும். எது வருதோ இல்லையோ கண்டிப்பாக பண வரவு வரும். கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் தாயின் உறவு வழியில் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. ஆன்மீக செயல்பாட்டில் ஆர்வங்கள் ஏற்படும். ஆராய்ச்சி செயல்களில் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்.
அதே போல சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனை புதிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பு. அதே போல உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பும் ஏற்படும். கணவன் மனைவியுடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். தந்தை வழி சொத்து, பூர்வீக சொத்து இருந்தால் அதுல பிரச்சனை இருந்து வந்திருந்தால் அதையெல்லாம் மாறக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. தந்தையால் அனுகூலம், தந்தையின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்து. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. பரணி நட்சத்திரக்காரர்கள் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பிள்ளைகளால் அலைச்சல்கள் உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் தேவை. வேலை ஆட்கள் மூலம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல கவனம் இருக்கணும். பயணம் செல்லும் போது வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோட வண்டி ஓட்டுங்க. அதே போல படிக்கிற மாணவர்கள், அதுவும் உயர்கல்வியில படிக்கிறவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவர்கள் பொறுமையோடு உங்களுடைய செயல்பாடு இருக்கட்டும். நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு செயலிலும் நிதானம் தேவை. ஏனென்றால் இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கு. அதனால ரொம்ப கவனத்தோடு உங்க செயல்பாடு இருக்கட்டும். விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோடு உங்க செயல்பாடு இருக்கட்டும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். உங்களுடைய வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் நம்பிக்கைகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பாக இருந்து வந்த இன்னல்கள் எல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாள். புதிய இடங்களுக்கு சென்று வருவீர்கள். அதே போல உங்களுடைய பழகும் விதத்தில், மற்றவர்களிடம் பழகும் விதத்துல உங்களுக்கு நிறைய ஆதாயமும் அனுகூலமும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி கொள்ளும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு பாதியில் நின்ற வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. பழக்க வழக்கங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தாய்மாமன் வழியில ஒத்துழைப்பு மேம்படும். எழுத்துத்துறையில முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகின்ற ஒரு தருணம். மறைமுக எதிர்ப்புகளை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். மனதை உறுத்தி கொண்டிருந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். மனசுல ஒரு புதிய இலக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்ல ஆர்வம் அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் குறையும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். சாந்தத்தோடு இருங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு இலக்கு பிறக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். தாய் வழி உறவுகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த ஆர்வம் இன்மையெல்லாம் குறையும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கவனமா இருங்க. அதே போல தாய்மாமன் வழியில அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய தினம் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் நீங்குகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பிள்ளைகள் வழியில ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள்லாம் விலகும். சவாலான சில வாதங்களை கூட நீங்க சாதுரியமாக வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மனசுல புதுவிதமான தெளிவுகள் காணப்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் மேன்மையான சூழெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு உதவிகரம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சில ஒரு அனுபவ திறன் ஏற்படுகின்ற ஒரு நாள். உறவினர்கள் மத்தியில உங்கள் மீதான நம்பிக்கையெல்லாம் மேலோங்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். சகோதரர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய தினம் பணம் சம்பந்தமான சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். முகத்தில் ஒரு புதிய பொலிவுடன் காணப்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவு வெளிப்படுத்துகின்ற ஒரு தருணம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் வியாபாரத்தில் இடமாற்ற எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்க. அரசு தொடர்பான செயல்களில் நல்ல அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய மன சிந்தனை போக்கில் கவனம் ரொம்ப தேவை. தேவையற்ற சிந்தனைகளெல்லாம் ஒதுக்கிவிட்டு உங்களுடைய நல்ல சிந்தனையில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள், சிறப்பாக இருக்கும். அதே போல நீங்க வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதே போல யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா யோசிச்சு அந்த வாக்குறுதியை கொடுங்க. உணவு சார்ந்த செயல்பாட்டுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நினைத்த வேலையை செய்து முடிப்பதில் கால தாமதம் ஏற்படும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அனுபவ அறிவு, உங்களுடைய வெளி உலக அனுபவம் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே போல உத்தியோகத்துல நெருக்கடிகள் அப்பப்போ தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வியாபாரத்தில் பொறுமை தேவை. எந்த விஷயமாக இருந்தாலும் நிதானத்தோட இன்னைக்கு செய்யுங்க. மனதை பக்தியில செலுத்துங்க. இன்னைக்கு செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவு தான் இன்னைக்கு இருக்கும். அதனால எந்த செலவு செய்தாலும் யோசிச்சு செய்யுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திர பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளும் முதலீடுகளும் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கடினமான காரியங்களை கூட செய்து முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட தன வரவுகள்லாம் கிடைக்கும். முயற்சிகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகளெல்லாம் படிப்படியாக விலகுகின்ற ஒரு தன்மை. வியாபாரத்தின் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். அரசு துறையில் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகும், லாபங்கள் நிறைந்த நாளாகும், வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகளெல்லாம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கடன் சார்ந்த விஷயத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் இன்னைக்கு கைகூடக்கூடிய ஒரு தன்மை. விவசாயத்துறை, கால்நடைத்துறை இதுல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். உற்பத்தி சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மேன்மையான ஒரு நாள். தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். விவசாயத்துறையில் ஆதாயம் ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள்லாம் குறையும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறைகின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.